ஆயத்தமா நீ ஆயத்தமா, இயேசுவின் வருகைக்கு ஆயத்தமா? பூமியே ஆயத்தமா குழுவின் ஸ்தோத்திர பலிகள்.
என் ஜீவனுள்ள நாளெல்லாம் என்னை தொடரும் உம் நன்மைகளுக்காக கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் கண்களுக்கு முன்பாக இருக்கும் உம் கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் காலங்கள் உமது கரத்தில் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தீங்கு நாளில் என்னை தமது கூடார மறைவில் மறைக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷனுடைய அகங்காரத்திற்கு உமது சமூகத்தின் மறைவில் என்னை மறைக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என்னை விடுவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நான் பாடி அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரித்து நாளுக்கு நாள் அவருடைய இரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவியுங்கள். ஆமேன்.